சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் நான் சைடில் போயிட்டு இருந்தேன். போயிட்டுருக்கும்போது ஒரே சத்தம். சத்தம் கேட்ட உடனே எல்லாருமே அந்த வெளியில் இருக்கிறவங்களாம், அந்த ஆட்டோ டிரைவருங்க எல்லாம் குடுகுடுன்னு ஓடினாங்க. சரி, நானும் ஓடினேன். சரி, என்னென்ன பார்க்கலாமேன்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு கண்டென்ட் கிடைக்கும், ஒரு நல்ல விஷயத்தை வந்து என்ன நடக்குதுங்கிறத வந்து நம்ம தமிழ் நண்பர்களுக்கு வந்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், கூட்டம் அதிகமாக இருந்தால் போய் என்னென்னு போய் பார்க்கணுமா பக்கத்தில் அப்படின்னு சொல்லுவார். நல்ல அருமையான ஒரு தத்துவம் தான். அது மாதிரி போனேன். என்ன ஏன்னா நாம் ஏமாறாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான். என்ன நடக்குதுங்கிறது தெரியணும் இல்லையா அந்த ஏரியாவில். என்னமோ ஏதோ நினச்சிட்டு போனால் கடைசியில் நமக்கு ஆப்பு வரும் இல்லையா, அதே ஆப்பு. அதுக்காகத்தான் போய் பார்த்தா நைட்டு 9 மணிங்க ஒருத்தன் செல்லை பிடுங்கிட்டு ஓடி இருக்கிறான். ஓடினதும் துரத்தி பிடிச்சிட்டாங்க. இன்னொருத்தனை கிடைக்கலையா ஓடினானா 2 பேர். ஒருத்தனையும் துரத்தி பிடிச்சி, எவனா ஒருத்தன் வயசு பசங்க கத்தும்போது ஓடுறானுங்களே, துரத்தி பிடிக்கிறாங்களே, பிடிச்சிட்டானுங்க. 2 பேரும் கூப்பிட்டு வந்து அந்த இடத்துலையே வச்சு கும்மி இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட ஆளுக்கிட்ட செல்லை பிடிங்கி கொடுத்துட்டாங்க எஸ்ஐங்க, போலீஸுங்க. என்ன ஒரு விஷயம், நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் கம்பல்சரி பாத்ரூம் இருக்கணும். ஒன் பாத்ரூம் போகிறது ஃப்ரீயாக பண்ணிக்கிறாங்க. ஆனால் டாய்லெட் ஃப்ரீயாக பண்ணணுன்னு நான் பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அது இல்லாதனால தான் கண்ட இடத்துலலாம் லெட்டின் போகிறாங்க. சுமல் அசிங்கமாகுது. எவ்வளோ கார்பரேஷனில் லட்சக்கணக்கில் எது எதுலையோ போகுது. லெட்டின் இலவசமாக பண்ணி ஒரு ஆள் போட்டு பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அவசியம் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் 2 கான்ஸ்டபிள் இருக்கணும். சுற்றிக்கிட்டே விடிய விடிய இருக்கணும். ஒருத்தர் யூனிஃபார்மில் இருக்கணும், ஒருத்தர் யூனிஃபார்ம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நான் திருடனை கண்டுபிடிக்க முடியும். ஓ, இவர் போலீஸ் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் திருடும் போது பிடிக்க முடியும் இல்லையா. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு சின்ன குட்டி மினி போலீஸ் ஸ்டேஷனே வச்சுக்கிறாங்க, 2 பேர் கான்ஸ்டபிள் இருக்கிற மாதிரி. அது இன்னும் நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம் தான். அதே மாதிரி ஒவ்வொரு மெயின் பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்டில் ஒரு சின்ன ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி வச்சு 2 கான்ஸ்டபிள் வச்சுருந்தா இந்த மாதிரி பயம் இருக்கும், திருடனுங்களை ஸ்பாட்லேயே பிடிக்க முடியும். அதனால் செல்ஃபோன் வந்து அவசரத்துக்கு பேசுகிறதுக்காகவும் ஃபோன் அழைப்பு வந்தால் கூப்பிட்றதுக்காகவும் தான் ஒழிய, இந்த ஆபாத போகாத வீடியோ கேம்லாம் பண்ணிக்கிட்டு பந்தாவாக செல்ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தால் 3 விரலில் திருடுறானுங்க. 5 விரல் தேவையில்லைங்க. அப்படியே ஒரு பிஸ்கட் எடுக்கிற மாதிரி கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், அவ்வளோதான். இந்த ட்ரெயினில் போகும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறானுங்க. அப்படியே 3 விரலில் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. அதனால் வந்து செல்ஃபோன் வந்து ஜாக்கிரதையாக இருங்க.